ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குருப்பெயர்ச்சி பலாபலன்கள், பொது பலன்கள், கோச்சாரப்படியும் ஜாதகப்படியும் கிரகநிலைப்படியும் மாற்றங்கள் என்பது உண்டு. இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடியது ரிஷபராசிக்கான ஒரு பலன். குரு பகவான் ரிஷபராசிக்கிலேருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் பண்ணுறார். ரெண்டாவது இடத்துக்கு பிரவேசம் பண்ணுறார். 100க்கு 90% பலன்கள். வீடு கட்டுதல், மனை போடுதல், மனை வாங்குதல், காலவாய் சூளை போடுதல் மற்றும் வாகனம் வாங்குதல், பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய நிலைகள், இதெல்லாம் ரொம்ப அருமையாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நல்லது ஒண்டி தான் நடக்கும். வீட்டிலே வரும்போது திருமணங்கள் என்பது கைகூடக்கூடியதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு நிலை என்பதும், புதிய தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பதும், பழைய தொழிலை என்பது மேன்மைப்படுத்த வாய்ப்புகளும் இந்த நேரத்திலே இருக்கும். பூர்வீக சொத்துகள் வரும்போது வந்து சேரும். ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருந்ததெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உள்ள ஒரு அருமையான ஒரு தருணம்னு சொல்லலாம். குடும்பத்திலே வரும்போது அந்யூன்யங்கள் நல்லா இருக்கும். ஒற்றுமைகள் சந்தோஷமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு நல்ல ஒரு பலாபலன்னு சொல்லலாம். கோர்ட்டு கேஸுகள் ஏதாவது நமக்கு தடையாக இருந்து நமக்கு ஏதாவது இருந்ததுனால் சொத்து பிரச்சனையில் அது சுமூகமாக நமக்கு முடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியங்கள் என்பது நன்னாவே இருக்கும், எந்த விதமான குறை என்பதல்ல. கலைத்தொழில்கள் என்பது மேன்மை அடைய வாய்ப்புகள் என்பது உண்டு. குடும்பத்திலே மாணவர்களுக்கு குடும்பத்திலே ஒற்றுமைகள் நன்னா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே நன்னா இருக்கும். ஏதாவது படிக்கலாம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தான்னா அந்த சப்ஜெக்ட் நமக்கு உடனே அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் மேன்மை அடைவார். நமக்கு ஏதாவது அரியர் பாக்கி இருந்ததுன்னா அதெல்லாம் வரும்போது கம்ப்ளீட்டாக நிவர்த்தியாக வாய்ப்புகள் உண்டு. படிப்பிலே வரும்போது நல்ல ஒரு மேன்மைகள், எதிர்பார்த்த உத்தியோகங்கள் என்பது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோஷன் உண்டு, டிரான்ஸ்ஃபர் உண்டு உத்தியோகக்காரர்களுக்கெல்லாம். மற்றும் விவசாயங்கள் என்பது பரிபூரணமான ஒரு பலனை கொடுப்பது உண்டு. அடுத்தது தொழில் செய்கிற வாழ்க்கை ரொம்ப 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 மேன்மை அடையக்கூடிய அளவுக்கு அருமையான ஒரு பலன்கள். எது செய்தாலுமே நல்லதே நடக்க வாய்ப்புகள் உண்டு. மனோதைரியமாக எது வேணாலும் செய்யலாம், நமக்கு கை கொடுக்கும். இதுக்கு வழிபாடுங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறதோட வழிபாடு செஞ்சால் இன்னும் மேலே மேலே அபிவிருத்தி அடையும். பிரதோஷ காலத்திலே நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாத்துவது உன்னதமான ஒரு பலன்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். அதனால் குலதெய்வத்தை விடாமல் வரும்போது நம்மளால் எப்பப்போ முடியறதோ அப்பப்போ போய் அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது.
முருகபெருமானுடைய தரிசனம் கிடைப்பது நல்லது. முருகபெருமானுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா. முருகன் போய் பார்த்துட்டு கோயிலுக்கு போய் ஏதாவது நம்மளால் முடிஞ்சது போய் அங்கே போய் அர்ச்சனை பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னாலும் வந்து புஷ்பத்தை வாங்கி கொடுத்தாலும் சரி, பிரகாரம் சுற்றி வருவது ரொம்ப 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 மன அமைதியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அடுத்த ராசி மிதுன ராசி. அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம்.